Hi friends, welcome to Chennai hot samayal. நண்பர்களாக எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம சேனலில் Thala kari குழம்பு தான் செய்ய போகிறோம். வீட்டு மசாலா மணமணக்க ரொம்ப சிம்பிளாக அந்த குழம்பு செய்யலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அரை கிலோ மட்டன் Thalaikari வாங்கியாச்சு. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். மட்டன் வாஷ் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக அதில் முடியெல்லாம் இருக்கான்னு பார்த்து அதெல்லாம் எடுத்துடுங்க. கண் வந்து எனக்கு வேண்டாம், அதனால் அதை நான் வந்து எடுத்துட்டேன். இப்போ சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதில் சிறிதளவு மஞ்சள் பொடி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 2 துண்டு இஞ்சி, ஒரு 10 பல் அளவுக்கு பெரிய பூண்டு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் சோம்பு, கசகசா, இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிருக்கேன். அரைச்சதை வந்து கறியில் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் தனியாக கலந்து அரைச்சி வச்சுருக்க மிளகாத்தூளில் 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். மட்டன் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்தேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா அதை நீங்கள் சேர்க்க வேண்டாம். உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து போட்டுக்குங்க. நான் கல் உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் கல் உப்பு யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள், நல்லது. 3 ஸ்பூன் அளவுக்கு சமையல் ஆயில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி கொஞ்சம் திட்டமாக வச்சுக்கோங்க. ரொம்ப குழம்பு தண்ணி ஆயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு வேக விட்டுருங்க. கறி வேகிறதுக்குள்ளே நம்ம தக்காளி வெங்காயத்தை ரெடி பண்ணிக்கலாம். தக்காளி வெங்காயத்தை வதக்கி போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டேன். பட்டை வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து அரைச்சி போட்ட மசாலாவே நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. 3 பெரிய வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். கறி வெந்துக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 2 தக்காளி அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். வாசனைக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கறி குழம்புக்கு பொதுவாகவே அதிகமான தக்காளி சேர்க்கக்கூடாது. இது வெயில் காலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்து செய்கிறது நமக்கு நல்லது. அவ்வளோதான்ப்பா, நல்லா வதங்கிடுச்சு. கறி வந்து வெந்துருச்சா பார்க்கலாம். Thala kari ரொம்ப கமகமன்னு வாசனையோட அருமையாக வெந்திருக்கு. நிறைய பேர் வீட்டில் எப்போவுமே வந்து கறி எடுப்பாங்க. இந்த தலைக்கறி, போட்டி, ஈரல், தோஞ்சல் இதெல்லாம் வந்து செய்ய மாட்டாங்க. கறியை விட இதில் தான் அதிகமான சத்துக்கள் இருக்குது. ஒரு முறை Thalaikari எடுத்து இந்த பக்குவத்தில் நீங்கள் செய்துட்டிங்கன்னா இனி அடிக்கடி செய்வீங்க. தக்காளி வெங்காயம் வதங்கிடுச்சு, இதில் சேர்த்துடலாம். சில பேர் வந்து தக்காளி வெங்காயத்தை அப்படியே கறியோடு சேர்த்து வேக வைப்பாங்க. அப்படி வச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதை இனி வந்து அடுப்பில் வச்சு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. ஒரே ஒரு கொதி கொதிச்சோன்னா இறக்கிடணும். அவ்வளவுதான்ப்பா, ரொம்ப சுவையான தலைக்கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் டிஃபனுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம், சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்து சாப்பிட்டுட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றிப்பா.